எல்லாம் அல்ல எங்கள் ஊர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்றைக்கு வந்து பலன் சொல்லும் முறை அப்படிங்கிற முறையில் நீண்ட நாட்களாக வீடியோ போடாமல் இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி மீண்டும் இனிமேல் தொடர்ந்து இதுபோல் ஏதாவது உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பலன் சொல்வது எப்படி அப்படின்னு விளக்கலாங்கிற ஆர்வத்தில் தான் இந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கிட்ட உதாரண ஜாதகம் அர அரசு வேலை கிடைச்ச ஜாதகம். அதாவது இருபத்தி நாலு வயதிலேயே அரசு வேலை பிடிஓவா வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரசு வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நான் சொல்லிட்டேன், நிச்சயமாக உங்களுக்கு இந்த வயதில் அரசு வேலை கிடைச்சிருக்கும். அதாவது சூரிய தசை கரெக்டாக சுக்கிரதசை முடிஞ்சு அவருக்கு சூரிய தசை வரக்கூடிய காலங்களில் அரசு வேலை கிடைச்சிருக்கும் அப்படின்னா ஒத்துக்கிட்டார். அது எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத நம்ம அந்த உதாரண ஜாதகத்துலேருந்து விளக்குவோம். ஒரு பொதுவாக என்ன செய்யணும்னா, ஜாத ஒரு ஒரு அரசு வேலை கிடைக்கணும்னா சிம்மமும் சிம்மாதிபதி சூரியனும் வலுத்திருக்கணும். சிம்மாதிபதி வலுப்பெற்று உச்சம் பெற்று உச்சம் அல்லது ஆட்சி அல்லது திக்பலம் போன்ற அமைப்புகளில் வலுப்பெற்று அந்த இடத்த குரு பார்த்து சிம்மாதிபதி சூரியனையும் குரு குரு பார்வையோ அல்லது சேர்க்கையோ பெற்ற நிலைகள் இருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக அரசு வேலை இள வயதிலே கிடைக்கும் அப்படிங்கிறதான் சாதகத்தோட விதி. அந்த வகையில் இப்போ திரையில் சைடில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஒரு ஜாதகத்தை பாருங்கள். இவர் வந்து பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நாலேகால் மணி காலை பிறந்திருக்கிறாரு. இவருடைய நட்சத்திரம் அப்படிங்கிறப்ப அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், லக்கணம் வந்து மேசம், ராசியும் மேசம், லக்கணமும் ராசியும் ஒன்று. இவர் பிறக்கிறப்ப கேது தசை இருப்பு நாலு வருஷம் ஒம்பது மாதம் பதினெட்டு நாள். இப்போ இந்த ஜாதகம் சைடில் ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்க. லக்கணத்தில் சூரியன் சந்திரன் குரு, ரெண்டில் புதை, மூணில் சுக்கிரன், ஐந்தில் கேது, ஒம்போதில் சனி, பதினொன்றில் செவ்வாய் ராகு. இப்போ இந்த ஜாதகத்தில் முக்கியமாக எடுத்தோன்னே ஒரு மேச லக்கணம், ஒரு விடாப்படியான குணம் இருக்கும். லக்கணத்தில் சூரியன் சந்திரன் குரு பகவான் ஆகிய மூன்று கிரகங்கள் சேர்ந்த நிலை. அப்படி சேர்ந்த நிலையில் சூரியன் சூரியன் சுக்கிரன் மூ மூணுமே சேர்ந்துருக்கு. சூரியன் சந்திரன் குரு ஆகிய மூன்றும் சேர்ந்த நிலை. சாரி, இதை சுக்கிரன் தவறாக சொல்லிட்டேன். அதாவது லக்கணத்தில் சூரியன் சந்திரன் குரு, ரெண்டில் புதை, மூணில் சுக்கிரன், அஞ்சில் கேது, ஒம்போதில் சனி, பதினொன்றில் செவ்வாய் ராகு. ஓகேயா? அப்போ லக்கணத்தில் சூரியன் சந்திரன் குரு அமாவாசை அமைப்பை அமாவாசை இறங்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சூரியனும் குருவும் சேர்ந்தால் சிவராஜ யோகம். சூரியன் லக்கணத்திலே உச்சம், அஞ்சு கூடிய சூரியன் லக்கணத்தில் உச்சம் பெறுது. குரு குரு சந்திரன் என்ற இரண்டு சுபக்கிரகங்களால் சுபத்துவம் பெறப்படுகிறது. அப்போ சிம்மாதிபதி சூரியன் உச்சம் பெற்று இயற்கை சுபக்கிரகமான குருவோடு சேர்ந்து அந்த இடத்துல இருந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக அந்த சிம்ம வீட்டை பார்க்குறாரு. சிம்மத்தில் ராகு இல்லை, ராகு இருந்தால் கூட அருமையான தோஷம், கடுமையான தோஷம்னு சொல்லலாம். ஆனால் கேது இருக்கார். சிம்மத்தை செவ்வாயும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. குரு செவ்வாய் ரெண்டுமே சூரியனுக்கு நட்பு கிரகம். இப்போ குரு பகவான் சூரியனோடு இணைந்து சூரியனும் உச்சம் பெற்ற நிலையில இருந்து அந்த வீட்டில் அந்த இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக குரு பகவானும் லக்னாதிபதியான செவ்வாயும் அங்கே வந்து சிம்மத்தை பார்க்குறாங்க. சிம்மமும் சிம்மாதிபதி ஆன சூரியனும் வலுப்பெற்று சுபத்துவமாகவும் வேற இருக்குது. இப்போ இவருக்கு வந்து ஒன்று மூணு தொண்ணூற்றி மூணு வரைக்கும் கேது தசையும் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் சுக்கிர தசையும் இருந்து கரெக்டாக அந்த வேலை கிடைக்கக்கூடிய தருணத்தில் சூரிய தசையே வருது. இருபத்தி நாலு வயசு ஒம்பது மாதம் பதினெட்டு நாளைக்கு பிறகு இவருக்கு சூரிய தசையே வந்தப்ப அந்த சூரிய தசையில் இவருக்கு அரசு வேலை கிடைத்தது. அப்போ நான் சொல்கிற மாதிரி அந்த சோதிட விதி கரெக்டாக வருவார். சிம்மமும் சிம்ம அதிபதி சூரியனும் வலுத்திருந்து சிம்மத்தை குருவும் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குறாரு. ஒன்றுக்கு ஒன்று நட்பு கிரகங்கள் தான் பார்க்குது. அப்போ சூரியன் குரு செவ்வாய் ஐயா மூன்றுமே நட்பு கிரகம், சந்திரனுமே நட்பு கிரகம் தான். அப்போ நட்பு கிரகங்கள் ஒன்றே ஒன்று தொடர்பு கொள்ளுது. குரு சூரிய சந்திரன் குரு செவ்வாய் ஆகிய எல்லா கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் சிம்மாதிபதி வலுத்து உச்சம் பெற்று சுபக்கிரகங்களோடு சேர்ந்து சிம்மத்தை பார்த்து சிம்மத்தை லக்னாதிபதியும் பார்த்த நிலைகளில் இவருக்கு வந்து சூரிய திசையில் அரசு வேலை கிடைத்தது. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு புதிய ஜாதகத்தோடு உங்களுக்கு வந்து பலன் சொல்வது எப்படி அப்படிங்கிறத விளக்குகிறேன். அது அதிலிருந்து உங்களுக்கு சோதிடம் பலன் எப்படி சொல்வது அப்படிங்கிற ஒரு மொழி ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு விவரம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? எப்படி சாதகம் பார்க்குறது, பலன் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு விவரமான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் விடைபெறுவது சோபா ரவிச்சந்திரன். நன்றி, வணக்கம்.